Thank you Vishnu brother.
ஏமாத்துறது.
வாயாடி அக்காவா? Thank you தம்பி. வாய் கொஞ்சம் கம்மி தான்ப்பா எனக்கு. டாடி சீனா உன்ட்ட பேசுகிறாரு. ஹாய் எஸ்ஆர் ஸ்டேஷன்.
நல்லா இருக்கேன் சீனா.
அது கிரேஷனா? என்ன டாடி அது கிரேட்டேஷனா?
கிரியேஷன்.
ஆ கிரேஷன்.
SR கிரியேஷன்.
என்னோட
அப்படியா?
இல்லை விஷ்ணு, போகல விஷ்ணு. போகணும்னு நினைச்சேன், ஆனால் போக முடியலை. ரெடி இது அது இது இது
ம். 10 గంటకి వెళ్తే సరిగా ఉంటుంది.
முருகன் இன்னைக்கு சாப்பாடு சிக்கன் குழம்பு தான்.
ఏమా?
மாமா
10 గంటకి పైన వెళ్తే
ఇప్పుడు వద్దా?
ఉంటే ఉండదు.
అట్నే ఉంది. இதில் எப்படி இருக்கு, அதில் எப்படி இருக்குல்ல?
ஜேகே ஜேகே என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லு.
யோகலட்சுமி ஹாய். லாஸ்ட்டு
ஜேகே
வாங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு. மைசூர் பாக்கு சாப்பிட்டோம். அதையே கொடுத்து விட்டேன். பப்பியில் எங்கே சவுண்டே காணோம். இவ்வளோ நேரம் பயங்கர அமக்கலம் பண்ணிட்டு எல்லாம் டயர்டாக தூங்குதுங்க.
எல்லாம் ஒரே அலப்பறைங்க.
Okay Murugan, okay. Spanner ஃபேமிலிக்கு என்ன ட்ரீட் கொடுக்கறது? வேணா இந்த இதுலேயே வந்து எல்லாருக்கும் கேக் அனுப்பட்டுமா? யூடியூப் சேட்லேயே வந்து, இல்லை இன்ஸ்டாகிராமில் எல்லாருக்கும் கேக்கு ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் ஃபோட்டோ சென்ட் பண்ணவா? போதுமா தம்பி?
ஜேகே என்ன ஜேகே ஏகே கூட்டு வராம வந்துட்டப்போ.
ஹாய் மோகன் ராம், எப்படி இருக்கீங்க? தோசை சாப்பிட்டீங்க. யூடியூப் சேனலில் உங்கள் ரேங்கா? அப்படின்னா என்ன ரேங்க்ப்பா? எனக்கு தெரியாது.
என்ன அது யூடியூப் சேனல் இவர்?
ரேங்க்கா எனக்கு ஒன்றும் புரியல.
புதுசா இருக்கு.
சொல்லுங்க அண்ணா. ஜேகே கேட்குறாங்க.
ஜேகே என்ன ஸ்பெஷல் சொல்லு இன்னைக்கு சாப்பாடு?
கனிக்குமார் ஹாய். மோஜி வரணுமா?
அது வேஸ்ட்டு ஜேகே மோஜி போயின்னு. நான் டெலீட்டே பண்ணிட்டேன்.
மேட்ச்லாம் பார்க்கறதுக்கு டைம் இல்ல தம்பி. ஆக்சுவலாக எதுக்குமே டைம் இல்லை. ஹாய்.
ஜேகே இது சப்ஸ்கிரைப் பண்ணியா இல்லையா இந்த ஐடி? చెప్పుమా జేకే.
అన్నీ ఉంది వదిలే.
ఇది లేదు కదా.
ம்.
ఇది లేదు మరి.
எது?
జేకేకి தெரியாது.
ஹாய், வாங்க, வணக்கம், சாப்பிடலாம். வேல்முருகன் கேட்டதுக்கு நன்றி. அப்படியா சுரேஷ், ஹாப்பி பர்த்டேப்பா. நாளைக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. டன். என்னது டன்? ஜேகே என்ன என்ன கேட்ட டாடி ஜேகே? ஓ, ஃபாலோ பண்ணி.
இந்த.